உங்களுக்கு தெரியுமா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த மக்களவை தேர்தலில் முப்பது கோடி பேர் ஓட்டு போடல. தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர் ஓட்டு போடல. இவங்கெல்லாம் ஏன் ஓட்டு போடல? இவங்களை ஓட்டு போட வைக்கிறதுக்கு என்ன வழி? எல்லாரும் ஓட்டு போடுறதுனால நாட்டுக்கு என்ன நன்மை? இந்த மாதிரி எல்லாரும் ஓட்டு போடுறதுக்கு பல நாடுகள் பல யுக்திகளை வந்து கையாளுறாங்க. அதெல்லாம் என்னென்ன? அந்த நாடுகள்ல எல்லாரும் ஓட்டு போடுறதுனால நடந்த நன்மைகள் என்ன? நம்ம நாட்டுல நூறு சதவீதம் எல்லாரையும் ஓட்டு போட வைக்க முடியுமா? அதற்கு உலகத்துல இருக்கிற பல பேரும் பல வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. எல்லாவற்றையும் புள்ளி விவரங்களோடையும் உதாரணங்களோடையும் நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொன்னா பார்ப்போம். நான் செந்தில், இது தமிழ் கூடாரம். முதல்ல ஓட்டு போடலைன்னா எந்தெந்த நாட்டுல என்ன என்ன விதமான தண்டனைகள் இருக்கு, அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆஸ்திரேலியாவுல ஓட்டு போடலைன்னா அபராதம் விதிக்கப்படும். அதாவது ஆஸ்திரேலியாவில் ஓட்டு போடலைன்னா ஃபைன் கட்டணும். பிரேசில் நாட்டுல ஓட்டு போடலைன்னா அரசனுடைய சேவைகளை நீங்க பெற முடியாது. அதாவது இந்த ரேஷன் கார்டு, பாஸ்போர்ட்டு அந்த மாதிரி விஷயங்களை நீங்க பெற முடியாது. அர்ஜென்டினாவில ஓட்டு போடலைன்னா கண்டிப்பா ஃபைன் கட்டணும். பெரு நாட்டுல வாக்களிக்கலைன்னா சமூக பணிகள் செய்வது கட்டாயம். அதாவது குப்பாடுறது, மரம் நடுறது, டிராபிக்கை வந்து ஒழுங்குபடுத்துறது, இது மாதிரியான காரியங்களை வந்து நீங்க கண்டிப்பா செய்யணும். அது மாதிரி உங்களுக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. பொலிவியா நாட்டுல ஓட்டு போடலைன்னா நீங்க வங்கி கணக்குகளை பயன்படுத்த முடியாது. பொலிவியா நாட்டுல நீங்க ஓட்டு போடலைன்னு வச்சுங்க, எந்த பேங்க்லயும் நீங்க அக்கௌண்ட் வைக்க முடியாது. பராகுவே நாட்டுல ஓட்டு போடலைன்னா உடனடியா நீங்க ஜெயிலுக்கு போகணும். சிங்கப்பூர் நாட்டுல ரெண்டு எலெக்ஷன்ல நீங்க ஓட்டு போடலன்னு சொன்னா வாக்குரிமை பறிக்கப்படும். குறிப்பா ஆஸ்திரேலியா நாட்டுல கடைசியா நடந்த தேர்தலில் தொண்ணூறு சதவீதம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்க நினைச்சு பாருங்க, இந்தியாவுல அப்படி கனவுல கூட நம்ம நினைச்சு பார்க்க முடியுமா? சிங்கப்பூர் நாட்டுல இப்ப கடைசியா நடந்த தேர்தல்ல தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த நாடுகளை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன். இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா எல்லா நாடு, அந்த நாடுகளை எல்லாம் கவனிச்சு பாருங்க. அங்க அரசியல் குழப்பங்கள் குறைவா இருக்கு, அங்க போராட்டங்கள் குறைவா இருக்கு, மக்கள் வீதிக்கு வந்து போராடுறது ரொம்ப குறைவா இருக்கிறதுக்கான காரணம் அதிகப்படியான மக்கள் வந்து ஓட்டு போடுறதுனால அவங்களால வந்து சிறந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்க முடியுது. சரி, இப்ப தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல எழுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் ஓட்டு போட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல்ல அறுபத்தி ஒன்பது சதவீதம் பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. மூணு சதவீதம் பேர் குறைஞ்சிட்டாங்க, போய் படுத்து தூங்கிட்டாங்க போல. நம்முடைய நாட்டுல இடைத்தேர்தல் வந்தா மட்டும்தான் எண்பது எண்பத்தஞ்சு அப்படி போகுது. மற்ற தேர்தல் எல்லாமே அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது தான் போகுது. இந்த அரசாங்கங்களும் இவ்வளவு பேர் ஓட்டு போடாம இருக்காங்களே அப்படின்னு கொஞ்சம் கூட கவலையே பட மாட்டாங்க. காரணம் என்னன்னா, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஓட்டுக்கு காசும் கொடுத்து எப்படி இருந்தாலும் ஆட்சிக்கு வந்துட முடியும், அதனால ஓட்டு போடுறவன் போடுறான், போடாதவன் போடாம போயிட்டு போறான் அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. நிறைய பேரு ஒரு நாள் லீவ் கிடைக்குது படுத்து தூங்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த நிலைமையில இருந்து மாறணும்னா எல்லாரும் கட்டாயமா ஓட்டு போட்டு ஆகணும் ஒரு நிலைமைக்கு நம்ம கொண்டு வரணும். அதுக்கு உலகத்துல பல பேரு பல ஐடியாக்கள் கொடுத்துருக்காங்க. இவைகள் நீங்க கேட்டு இதெல்லாம் சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படின்னு நீங்க உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ல நீங்க சொல்லலாம். முதலாவது, ஒருத்தன் ஓட்டு போடலைன்னா அடுத்த முப்பது நாளுக்குள்ளாக யார் யார் ஓட்டு போடலங்கிற லிஸ்ட் அரசாங்கத்தின் சார்பாக வெளியிடப்படணும். ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி வாக்காளர் பட்டியல் அப்படின்னு ஒண்ணு வெளியிடுறாங்க. அப்ப நம்ம அதெல்லாம் பாக்குறோம், யார் யாருக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்லி பாக்குறோம் இல்ல. அதே மாதிரி யார் யார் ஓட்டு போடலங்கிற பட்டியல் அரசாங்கத்தின் சார்பாக வெளியிடணும். அப்பதான் இவங்களுக்கு ஒரு பயம் வரும், ஐயோ நம்ம பேர் அந்த லிஸ்ட்ல இருந்தா யாராவது என்ன நினைக்க போறாங்க அப்படின்னு ஒரு சின்ன பயம் ஏற்படும். நீங்க ஓட்டு போடலன்னு சொன்னா அடுத்த முப்பது நாட்களுக்குள்ளாக பக்கத்துல இருக்கிற வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போய் ஏன் நீங்க ஓட்டு போடலன்னு சொல்லி உங்களுடைய விளக்கத்தை வந்து எழுத்துப்பூர்வமா கொடுக்கணும். அவங்க படிச்சு பார்த்துட்டு நீங்க சொல்ற காரணம் சரியா இல்லையா அப்படின்னு அவங்க பாத்துக்குவாங்க. நிறைய பேரு எங்கடா நம்ம போய் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போய் ஒரு வெள்ளை பேப்பரை வாங்கி அதை எழுதி அவங்ககிட்ட கொடுக்கறதுக்கு நேரத்துக்கு பேசாம போய் ஒரு ஓட்டு போட்டு வந்துடலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைக்க வாய்ப்பு இருக்கு. மூணாவதா, ரெண்டு தேர்தலுக்கு மேல ஒருத்தன் ஓட்டு போடலைன்னா அவனுடைய ஓட்டு சீட்டை ரத்து பண்ணிடலாம். அவனே ஓட்டு போடுறது இல்ல, அவனுக்கு எதுக்கு வாக்காளர் அடையாள அட்டை? போய் அவனா வீடு தேடி போய் ஆள் இருக்கானான்னு பார்த்து அதை கணக்கெடுக்க அரசாங்கம் செலவு பண்ணுது, அதை அச்சடிக்க அரசாங்கம் செலவு பண்ணுது. அப்ப அவன் ஓட்டே போட வர்றது இல்ல, அப்புறம் வாக்காளர் அடையாள அட்டை எதுக்கு? அப்ப என்ன ஆகும், மக்களுக்கு ஒரு பயம் வரும், ஓட்டு போடுறானோ இல்லையோ வாக்காளர் அடையாள அட்டையை வாங்கி வச்சுக்கிறான் இல்லையா. ஐரோப்பாவில எஸ்டோனியா அப்படின்னு ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டுல எல்லாரும் தங்களுடைய மொபைல் போன், லேப்டாப், கம்ப்யூட்டர் அதுல இருந்தே ஓட்டு போடலாம் அப்படி ஒரு டெக்னாலஜியை அங்க அவங்க உருவாக்கியிருக்காங்க. இது ரொம்ப அற்புதமான ஒரு டெக்னாலஜி. இதை வந்து நம்ம நாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு பல நாட்கள் ஆகலாம், பல ஆயிரம் கோடி செலவு பண்ணலாம். ஆனா அதை நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னு சொன்னா மற்ற நாடுகளை விட மிக அதிக வாக்கு சதவீதத்தை நம்ம நாட்டில் கொண்டு வர முடியும். உதாரணமாக இப்ப திருச்சியை சேர்ந்த ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் வந்து சென்னையில வேலை செய்யறாரு, திருச்சியில தான் அவருக்கு ஓட்டு இருக்கு. ஓட்டு போடுற நாள் அன்னைக்கு அவர் என்ன நினைக்கிறாரு, இங்க இருந்து போய் அங்க எங்கடா ஓட்டு போட்டுட்டு திருப்பி வர்றது அப்படின்னு நினைச்சிட்டு தான் நிறைய பேர் ஓட்டு போட போறது இல்லை. ஓட்டு ஒரு இடத்துல இருக்கும், வேலை செய்யறது ஒரு இடத்துல இருப்பாங்க. எந்த ஊர்ல வேலை செஞ்சாலும் உங்களோட கைரேகை மூலமா ஓட்டு போடுற ஒரு சிஸ்டத்தை நம்ம கொண்டு வந்தோம்னா எப்படின்னா, இப்ப நீங்க அவர் சென்னையில இருக்காரு, ஒரு ரயில்வே ஸ்டேஷனையோ ஒரு பஸ் ஸ்டாண்டோ ஒரு ஏர்போர்ட்டோ அங்க போனீங்கன்னா அங்க ஒரு பூத் இருக்கும். போய் நீங்க கைரேகை வச்சீங்கன்னா கைரேகை வச்ச உடனே உங்க பேரு, உங்க சொந்த ஊரு, உங்களுக்கு ஓட்டு எங்க இருக்கு, அந்த தொகுதியில யார் யார் நிக்கிறா, எல்லா விவரமும் அதுல வந்துடும். நீங்க மட்டும்தான் ஓட்டு போட முடியும். நீங்க கைரேகை வச்ச மட்டும்தான் ஓட்டு போட முடியும். நீங்க ஒரு ஓட்டு மட்டும்தான் போட முடியும். நீங்க இந்தியாவுல எந்த மூலையில இருந்து வேணாலும் உங்க சொந்த ஊர்ல உங்களுடைய சொந்த தொகுதியில் நடக்கிற தேர்தலுக்கு அங்க இருக்கிற வேட்பாளருக்கு நீங்க ஓட்டு போட முடியும். இதை கொண்டு வர்றது ஒரு மிகப்பெரிய வேலை தான். ஆனா இதை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா எல்லாரையும் மிக எளிமையாக ஓட்டு போட வைக்க முடியும். நாட்டுல நடக்கிற அநியாயங்கள், ஊழல்கள், அக்கிரமத்துக்கு முக்கியமான காரணம் அயோக்கியர்கள் இல்ல, அந்த அயோக்கியர்களை கண்டும் காணாமல் போகிற பொதுமக்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவுல மட்டும் முப்பது கோடி பேரு எதையுமே கண்டுக்காம தங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஜனநாயக கடமை நிறைவேற்றாம படுத்து தூங்கியிருக்காங்கிறது மிகுந்த வேதனைக்குரிய விஷயம். எல்லாரும் ஓட்டு போட வைக்கணும், எல்லாரும் ஓட்டு போடணும். போட விருப்பம் இல்லைனாலும் கட்டாயமா ஓட்டு போட வைக்கணும். அவன் குடி குடி தண்ணீர் கேட்கறான், சாலை வசதி கேட்கறான், பாஸ்போர்ட் கேட்கறான், ரேஷன் கார்டு கேட்கறான். ஒரு குடிமகன் எல்லா உரிமையும் தான் கேட்கறான். பிஎஃப் கேட்கறான், இஎஸ்ஐ கேட்கறான், சம்பளம் கேட்கறான், போனஸ் கேட்கறான், எல்லாமே கேட்கறான். ஆனா அவன் ஓட்டு போட வர்றதில்லை. நிச்சயமா இவங்களெல்லாம் ஓட்டு போடணும், ஓட்டு போட வைக்கணும். அதுக்கு நீங்க என்னென்ன யோசனை வச்சிருக்கீங்க அதையும் மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்க. நீங்க கேட்ட இந்த எல்லா யோசனைகளும் இந்தியாவுக்கு ஒத்து வருமா ஒத்து வராதா, இது நடைமுறை சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படிங்கிறத நீங்க மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க.
இதே போலவே பல அரசியல் விழிப்புணர்வு வீடியோக்கள் நம்மளோட சேனல்ல வந்திருக்கு. அதையும் பார்த்து உங்க கருத்துக்களை சொல்லுங்க. வணக்கம்.